வணக்கம். அதிகாரம் முப்பத்தி மூன்று, கொல்லாமை, குறள் எண் முன்னூற்றி இருபத்தி ஏழு. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். தன்னுயிர் தனது உயிரை, நீப்பினும் அப்படின்னா விடுத்தாலும், தனது உயிரையே விடுத்தாலும், செய்யற்க செய்யக்கூடாது. எதை செய்யக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாங்கன்னா அதை அடுத்த பகுதியில் விளக்கியிருக்காங்க. தான் பிரிது தான் பிற இன்னுயிர் அப்படின்னா பிற உயிர்களை, நீக்கும் அப்படின்னா பிரிக்கும். அதாவது இந்த இடத்துல தான் பிற உயிர்களை நீக்கும் என்னது, பிற உயிர்களை கொலை செய்யும். வினை அப்படின்னா செயல், அந்த செயலை செய்யாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிறிஸ்பா நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த குறள்லேருந்து தன் உயிரையே நாம் விடுத்தாலும் செய்யக்கூடாது. எதை செய்யக்கூடாது? பிற உயிர்களினது உயிரை பறிக்கும் செயலை நாம் செய்யக்கூடாது அப்படின்னு திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தனது உயிரை விடுத்தாலும் தான் பிற உயிர் பிரிக்கும் செயலை செய்யக்கூடாது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.